ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆனால் நான் நல்லாவே இல்லை. ஏன் நல்லா இல்லைன்னு கேட்குறீங்களா? ஏன்னா ஒரு வாரமாக டைஃபாய்டு ஜுரம் காஞ்சி சுற்றி சுற்றி குளுக்கோஸ் ஏற்றி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஒரு வாரமாக ஜுரத்துக்கு சாப்பிட முடியாமல் இது மாதிரி கஷ்டப்பட்டேன். இப்போ என்னன்னா 2 நாளாக திருப்பி சரி எப்படியோ சரியாயிடுச்சு, நேற்றுலேருந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறான்னு பார்த்தா இப்போ வேற பையனுக்கு வேற உடம்பு சரியில்லையா, ஸ்கூலுக்கு கூட போகாமல் படுத்துன்னு இருக்கிறானா. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லாத கூட அவ்வளோ கஷ்டப்படுறதே இல்லை நான். ஆனால் பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது தானே, ரொம்ப மனசு வலிக்குது. ஏன்னா ஸ்கூலும் போயிடுச்சு, ஸ்கூலுக்கே போக முடியல. அவன் +2 இப்போது. போன வருஷமெல்லாம் அதே மாதிரி உடம்பு சரியில்லாமல் 10 நாள் போகிறது 10 நாள் போகாம இருந்து அப்படி இப்படி மார்க்கே எடுக்கல. சரி இந்த வருஷமெல்லாம் நல்லா எடுப்பான்னு பார்த்தா இந்த வருஷமும் இப்போ 10 நாளாக ஃபஸ்ட்டு அவனுக்கு தான் ஜுரம் வந்தது. சரி சரியாயிடுச்சு, 2 நாள் வீட்டில் இருந்தால் போயிட்டான். நான் எனக்கு ஜுரம் காஞ்சுது. எனக்கு இப்போ சரியாயிடுச்சு. திருப்பி நேற்றுலேருந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. ஏன்னா என் மனசே சரியில்லை ஃப்ரெண்ட். எனக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்களுக்கு மனசு எப்படி இருக்கான்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் சரியா? எனக்கு மட்டும் மனசே சரியில்லை. ஏன்னா பாருங்கள் எப்படி இருக்கிறேன்ட்டு, தலை வார கூட பிடிக்கல. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஏன்னா என் சந்தோஷமெல்லாம் என்னை விட்டு போகிற மாதிரியே இருக்கும். பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது. என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஒன்று போனால் ஒன்று பிரச்சனையாகவே இருக்குது. என்ன செய்யறது? ஏன் ஜுரம் எல்லாருக்கும் ஜுரம் இப்போது, யாருக்கு பாரு ஜுரம் தான் இப்போது. ஏன் ஜுரம் இல்லாத ஆளே இல்லை. ஒரு வீட்டில் ஒரு ஆளுக்கு ஜுரம் வந்துச்சுன்னா அவங்க பொண்ணுக்கு பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் 4 பேர் இருந்தால் 4 பேருக்கு ஜுரம் வந்துடுது. அப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பட்ட பாரு டைஃபாய்டு ஜுரம் வந்து ஒரு வாரம் என்ன அது 10 நாள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். எதுக்கு சொல்கிறேன் நான்? சரி ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் thanks. Bye friend, thanks.